அனைவருக்கும் வணக்கம். கேது 12 ராசிகளிலே எந்த ராசியில் இருந்தால் எந்த விதமான பலனை தருவார் என்பதை ஏட்டுச்சுவடி நூல்களிலே உள்ள கருத்துக்களின் அடிப்படையிலே உங்களிடம் சொல்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தால்தான் உங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியும். கடைசியில் அசுப பலன்கள் எவ்வாறு எப்போது மாறும் என்பதை கடைசியாக தெரிவிப்பேன். எனவே முழுமையாக பார்த்து பலனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றாம் இடம் என்பது லக்கினம். லக்கினத்திலே கேது அவ்வளவு விருப்பப்படவில்லை, நன்றாக இருக்காது. உடல் நலம் சீராக இருக்காது. லக்கினத்திலே கேது நல்ல பலன்களை தரமாட்டார். ஆனால் ஒரே ஒரு பலன், தொழில்கள் முன்னேற்றமடையும், தொழிலிலே சாதனைகள் புரியலாம். இரண்டாம் இடத்திலே பேச்சு நன்றாக இருக்காது ஜாதகருக்கு. குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. வாகனம், கல்வியறிவு போன்றவைகள் குறைவாக இருக்கும். மூன்றாம் இடம் மிக உயர்ந்த நல்ல பலன்களை வாரி வழங்கும். மூன்றாம் இடத்துக்கு ஏது அசுப பலன்களையே தரமாட்டார், நல்ல பலன்களையே தருவார். நாலாம் இடத்திலே கேது இருந்தால் வீடு, தாயார் அனைத்திலும் சிரமமான பலன்கள் தான் நடக்கும். கண்டிப்பாக அந்த ஜாதகர் சொந்த ஊரில் வசிக்க முடியாது, வெளியூரில் தான் வசிக்க முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. வாகனம் இருந்தால் வாகனத்தால் கண்டம் கூட ஏற்பட அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. சொத்துக்கள் அழியும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்திலே கேது இருந்தால் புத்திர பாக்கியத்திற்கு தோஷம் தரும் என்றும் பலவிதமான மனக்குழப்பங்களையும் கவலைகளையும் ஜாதகருக்கு உருவாக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் இடத்து கேது நல்ல பலன்களை தருவார். எதிரிகளை வெற்றி அடையலாம், பேச்சு திறமை இருக்கும்.
நான் ஆறாம் இடத்துடைய பலன்களான மற்ற பலன்களும் சிறப்பாகவே நடைபெறும். மூன்றாம் இடத்தில் கேது எவ்வாறு நல்ல பலன்களை தருகிறாரோ அதே போல ஆறாம் இடத்திலே அமர்ந்திருக்கும் கேது சிறப்பான பலன்களை தருவார். உறவினர்கள் மத்தியிலே மதிப்பும் மரியாதையும் இருக்கும், சமுதாயத்திலே மதிப்பும் மரியாதையும் இருக்கும் என்றும் பல கிராந்தங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாம் இடத்திலே இருக்கக்கூடிய கேது தண்ணீரால் கண்டம், பயணத்தில் இடையூறு, சிரமங்கள், ஆபத்துகள் சந்திக்க நேரிடும் என்றும், திருமணம் தாமதமாகும், விரும்பிய மணமகள் போல் கிடைக்க மாட்டார். எனவே இல்வாழ்க்கை சுகமும் சிறப்பாக அமைவதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் பங்கத்தை தரும். எட்டாம் இடத்திலே கேது இருந்தால் ஆயுள் பங்கத்தை தரும். உடலிலே புண் நோய் சதா ஏதாவது ஏற்பட்டு கொண்டே தொந்தரவுகளை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது எட்டாம் இடம் மேசமாகவோ ரிஷபமாகவோ அமைந்தால் ஓரளவுக்கு ஜாதகருக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல் எட்டாம் இடம் கன்னி மிதுனம் அமைந்தால் வாலிப பருவத்திற்கு பின்னாலே நல்ல பலன்கள் கிடைக்கும், இளமையில் நல்ல பலன்கள் கிடைக்காது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பதாம் இடத்து கேது இறை வழிபாடை அதிகப்படுத்துவார். கோயில் புனித யாத்திரைகளை ஜாதகர் அணிவிப்பார். நல்ல மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். யோகம் அவரது தசாபுத்திகளிலே ஓரளவு கிடைக்கும், மன அமைதியும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தாம் இடத்திலே இருக்கக்கூடிய கேது தந்தையினுடைய உடல்நிலையை கெடுப்பார், வாகன கண்டத்தை ஏற்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தாம் இடம் கேதுவுக்கு நல்ல பலன்களை தராது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 11ஆம் இடத்து கேது மிக அதிகமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார் ஜாதகருக்கு. அதிகமான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எல்லையில்லாத மகிழ்ச்சியை ஜாதகர் அனுபவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 11ஆம் இடம் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. 3, 6, 11 இந்த 3 இடங்கள் கேதுவுக்கு நல்ல சிறப்பான பலன்கள், யோக பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்கும். அசுப பலன்கள் கிடைக்காது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய கேது விரயத்தை அதிகமாக ஏற்படுத்துவார். பாதத்தில் உபத்திரத்தை ஏற்படுத்துவார். பாதத்திலே இடறி விழுதல், கால்வலி, கால் வீக்கம், காயம் போன்ற பாதம் இடையூறுகளை ஏற்படுத்தும். 12ஆம் இடத்து கேது விரயத்தை தரும், பணம் தங்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இல்வாழ்க்கை சுகம் ஜாதகருக்கே அதில் ஈடுபாடு குறைவு, விருப்பமின்மை, விருப்பமில்லாமல் இருப்பார். இல்வாழ்க்கை சிற்றின்ப சுகத்தை விருப்பப்பட மாட்டார் ஜாதகர் என்றும் 12ஆம் இடத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக 1ஆம் இடத்திலே இருந்து 12ஆம் இடத்து வரையிலும் சொல்லியிருக்கிறேன். பொதுவாக சுவடி நூல்களிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ராகு கேது தனியாக ஜாதகத்தில் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு கிரகத்துடன் இணைந்திருந்தால்தான் அது கெடுபலன்களை குறைப்பதற்கு, நல்ல பலன்கள் வருவதை தடுப்பதற்கு வழியில்லாமல் போகும். ஏதாவது ஒரு கிரகத்துடன் இணைந்திருந்தால் நல்லது, தனியாக இருக்க கூடாது என்றே ஜோதிட கிராந்தங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது இருக்கக்கூடிய ராசி, அந்த ராசியையும் கேதுவையும் பார்க்கக்கூடிய கிரகங்களுடைய பலன், கேது அமர்ந்திருக்கிற நட்சத்திர சாரத்தினுடைய பலன் இவ்வாறு மாறுபடும். எனவே இணைந்த கிரகம் ஒரு கலப்பு பலனை உருவாக்கி தரும், கலந்த பலனை உருவாக்கி தரும். அதனால் கெடுபலன்கள் குறையும், நல்ல பலன்கள் கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதோடு 3, 6, 11ஆம் இடங்கள் உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த 3 இடங்கள் உபஜயஸ்தானங்கள் என்றால் வெற்றியை பெற்றுத்தரும் ஸ்தானங்கள் என்று அதற்கு பொருள். ஜெயத்தை பெற்றுத்தரும். அனைத்து நடவடிக்கைகளிலும் நம்மளுக்கு சாதகமான பலன் ஏற்பட்டு செல்வ நிலை, உடல்நிலை, குடும்ப சூழ்நிலை அனைத்தும் சிறப்பாக அமையும் என்று அதிகால ஏட்டுச்சுவடி கிராந்தியங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொதுவாக ராகு கேது மிகவும் பலம் வாய்ந்த கிரகங்கள். 9 கிரகங்களிலேயே கேதுதான் உயர்ந்த பலம் வாய்ந்த கிரகம். அதற்கு அடுத்து பலம் நிறைந்த கிரகம் ராகு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நைசர்கிய பலம் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே ஒரு பிரிவு இருக்கிறது. அது இவ்வாறு விளக்கி இருக்கிறது. எனவே இந்த பலம் வாய்ந்த வலிமை வாய்ந்த இந்த கிரகம் ஒரு சுபகிரகத்தினுடைய இணைவோடோ, ஒரு சுபகிரக வீட்டிலேயோ, ஒரு சுபகிரக பார்வையை பெற்றோ அமர்ந்திருந்தால் இப்போது நான் சொன்ன பலன்கள் எல்லாம் எதிரடையாக நல்ல பலன்கள் நடக்கும். இவ்வாறு தான் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனது வீடியோக்கள் யூடியூப்பில் 60க்கு மேல் ஓடுகிறது. அதிலே ராகு கேதை பற்றி ஒரு 3-4 வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறேன். அவர்கள் எப்போது யோகம் தருவார்கள் என்றெல்லாம் அதிலே பேசியிருக்கிறேன். அதையும் கேட்டால் உங்களுக்கு ஒரு நல்ல அறிந்து கொள்ளும் தன்மை கிடைக்கும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அந்த வீடியோக்களையும் கேட்டு எனது வீடியோவையும் நீங்கள் எனக்கு ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் செய்து உதவ வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறும் முன்னால், கேது தோஷம் நீங்குவதற்கு சிவன் கோயிலிலே இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் கைதட்டி சாமி கும்பிடுவார்கள். அந்த சண்டிகேஸ்வரரை தீபம் இட்டு நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் கேது தோஷம் அகலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து விநாயகர் கேதுவுக்கு உரிய தெய்வம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் வீட்டின் அருகிலே இருக்கக்கூடிய விநாயகரையே நீங்கள் சிறப்பாக வழிபாடு செய்து வந்தால் கேதுவால் கிடைக்கக்கூடிய கெடுபலன்கள் அனைத்தும் மாறி நற்பலன்கள் அதிகமாக நீங்கள் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள் என்று உங்களிடம் தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும் தெரிவித்து வாழ்க வளர்க என்று உங்களை வாழ்த்தி வணக்கம் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.